ராதாபுரம் கால்வாயில் ஜூன் பதினாறாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டது. ராதாபுரம் கால்வாய்க்கு அந்த திறந்து விடப்பட்ட அன்னைக்கே தண்ணீர் சரியாக முறையாக வந்து கால்களில் வரலை. அதாவது சரியாக தூர்வாரப்படாதனால அன்னைக்கே தண்ணியை வந்து சாயங்காலம் நாலு மணிக்கு சற்றை மறுபடியும் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு சற்றை அடைச்சி திரும்ப அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு சைமனில் இருக்கக்கூடிய அந்த சிக்கியிருந்த ப புதர்களை எல்லாத்தையுமே அப்புறப்படுத்தி அதற்கு மறுநாள், அதாவது பதினாறாம் தேதி தண்ணி திறந்து விட்டுருக்கு. அன்னைக்கே சட்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு பதினேழாம் தேதி சாயங்காலத்துக்கு பிறகு தான் மீண்டும் சட்டரை வந்து திறந்து விட்டாங்க. திறந்து விட்ட தண்ணி அழகுநேரி அந்த பக்கத்தில் வரும்போதே அங்கே நிறையா கால்கள், அந்த இடத்துல கால்களில் நிறையா முத்து முட்செடிகள் மற்றபடி நிறையா புதர்கள் எல்லாமே இருந்ததுனால அந்த இடத்துல தண்ணி வர்றது ரொம்ப வந்து சிரமப்பட்டுச்சு. இதே ரெண்டு மூணு நாளாக விவசாயிகள் பொதுப்பணித்துறை அதிகாரிகிட்டையும் சம்மந்தப்பட்டவங்ககிட்டையும் சொல்லி அந்த காலை வந்து க்ளீன் பண்ண சொன்னாங்க. ஆனால் யாருமே அதை வந்து ஸ்டெப் எடுக்கலை. பெரிய லெவலில் யாருமே அதிகாரிகள் எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. அதனால் என்னென்னா நேற்று இருபத்தி ஒன்றாம் தேதி விவசாயிகள், அதாவது அழகுநேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பள்ளவிளை, உள்ளமங்கலம், அப்புறம் வந்து ஊரல்வாய்மொழி அந்த பகுதிகளை சேர்ந்த விவசாயிகள், அதுக்கு பிறகு வந்து தனக்கர்குளம் பசுமை இயக்கத்தோடு சார்ந்த அமைப்பினர் அவங்களும் அதில் முன்னெடுத்தாங்க. இந்த மாதிரி அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த அழகுநேரியில் இருந்து கிட்டத்தட்ட அனுமன் நதி அந்த கால் வரைக்கும் வரக்கூடிய பகுதிகளை தண்ணிக்குள்ளேயே இறங்கி அந்த முட்செடிகள், அதுக்கப்புறம் வந்து தண்ணிக்குள்ளே சிக்கி இருந்த அந்த செடிகள் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்தினாங்க. அப்புறப்படுத்தி அதுக்கு பிறகு தண்ணியை கூடுதலாக திறந்து விட்டால் தான் கடைமடை குளத்துக்கு தண்ணி வரும் அப்படிங்கிற சொல்கிறத வலியுறு தொடர்ந்து வலியுறுத்துனதுனால நேற்று வந்து கூடுதலாகவும் அழகுநேரி பக்கத்தில் தண்ணி சாயங்காலமே வர ஆரம்பிச்சிச்சு. இந்த விவசாயிகளும் எல்லாமே தூர்வாரினாங்க. அதுக்கு பிறகு வந்து ராதாபுரம் கடைமடை குளம், அதாவது மகேந்திரபுரம் குளம் தான் கடைமடை குளம். இந்த குளத்துக்கு வந்து வரக்கூடிய கால் வந்து அந்த நக்கநேரி சாலையில் இருக்கக்கூடிய அந்த காலில் நக்கநேரியில் அந்த அந்த ஒரு பாலத்தை விரிவுபடுத்தினாங்க. அந்த நக்கநேரி கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாலையை விரிவுபடுத்தும் போது அந்த ரெண்டு பக்கமும் காங்கிரீட் ச போட்டு கெட்டினதுல அவ்வளவு கல், பெரிய பெரிய கருங்கல், சிமெண்ட் எல்லாத்தையும் போட்டு இந்த கால்வாய்க்கு உள்ளேயே போட்டு அவங்க அதை பயன்படுத்தினதுனால அந்த கால்வாயில் மிகப்பெரிய ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருந்துச்சு. அதை ஏற்கனவே நம்ம முன்னக்கூட்டியே இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொன்னோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையுமே அதிகாரிகள் எடுக்கலை. அதனால் நேற்று காலையில் விவசாயிகள், அதாவது ஒரு சமூக ஆர்வலர், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விவசாயி, இவங்க எல்லாரும் நானும் என் வீட்டில் இருந்து மண்வெட்டி இந்த மாதிரியான ஆயுதங்களெல்லாம் கொண்டு போய் அந்த சிக்கி இருந்த அந்த செடிகள், நிறைய செடிகள் வந்து அந்த பாலத்துக்கு அடியில் வந்து சிக்கி இருந்துச்சு. அதாவது தண்ணி வர்றதே தடுத்து மகேந்திரபுரத்து குளத்துக்கு தண்ணி வர உள்ளே போக முடியாத அளவுக்கு தடுத்து இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அதை மொத்தத்தையும் அந்த குப்பைகளை எல்லாத்தையும் அள்ளி தூர எடுத்த பிறகு பெரிய காங்கிரீட்டு போட்டு வச்சிருந்த அந்த பாறைகள், கல் மாதிரி பெரிய பெரிய கல்லை தூக்க முடியாத அளவுக்கு இருந்த கல், அதை அவ்வளோத்தையும் ஒன்று ஒன்றா உடச்சி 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 அதெல்லாம் எடுத்து மண்வெட்டியை வச்சு எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி அதை வந்து நேற்று காலையில் ஒரு ஒம்பது மணி அந்த அந்த எட்டரை எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை ஒரு மணி நேரம் அந்த கால்வாயில் அந்த பணியாற்றுனதன் பெயரில் மகேந்திரபுரம் குளத்துக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. இதே எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரி விவசாயிகள் தன்னார்வலர்கள் இறங்கி தான் அந்த கால்களை சுத்தம் செய்து இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நிறைய செய்திகள், அதாவது பத்திரிகை செய்திகள், மீடியாக்களில் இந்த சரியான முறையில் கால் தூர் வரப்படாதனால தான் இந்த முறையாக தண்ணி வரலை அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய செய்திகளில் செய்தியாக வந்திருக்குது. விவசாயிகளே களத்தில் இறங்கியிருக்கிறாங்கங்கிறது விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் பொய்யான செய்தி இல்லை, இது நூறு சதவீதம் உண்மையான இது. அதற்கான ஆதாரங்கள் வீடியோக்கள் கூட இருக்குது. விவசாயிகள் வந்து எதற்காக களம் இறங்கினாங்க, அதிகாரிகள் ஏன் வந்து அந்த கால்வாயை வந்து தூர்வார பணியில விட்டாங்க அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது. இந்த ஆதாரத்தை உறுதிப்படுத்தும் விதமாகவே சபாநாயகர் ராதாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை வச்சு அவங்க கொடுத்த பேட்டியில கூட தெளிவா அவங்களே சொல்லியிருந்தாரு, சபாநாயகரே சொல்லியிருந்தாரு, கால்கள் தூர்வாரணும், ஆனா முறையா தூர்வாரல, பல இடங்கள்ல தூர்வாரல அப்படிங்கிற விஷயத்தையே சபாநாயகரே சொல்லியிருக்காரு. நீங்க வேணா சந்தேகம் இருந்தால் அந்த வீடியோவை நீங்க போய் பாருங்க. அதற்கு பிறகு
தண்ணி திறப்பதற்கு பதினஞ்சு தினங்களுக்கு முன்னால் அந்த கால்வாய்கள்லாம் தூர்வாரப்பட்டிருக்கு. மேக்சிமம்
இந்த ஏன் முறையா நிதியை செலவில்லை அப்படிங்கிறதுக்கும் சரியான விளக்கங்கள் வந்து யாராலையுமே சொல்லப்படலை. அந்த நிதியை ஏன் தூர்வாரத்துக்கு செலவிடப்படலைங்கிற விஷயத்தையும் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் சபாநாயகர் இன்னொரு விஷயத்தையுமே அந்த ப்ரெஸ் மீட்ல சொல்றாப்புல. என்னன்னு கேட்டீங்கன்னா, ராதாபுரம் கால்வாய் நூற்றி ஐம்பது கன அடி தண்ணி கொண்டு வரக்கூடிய அமைப்புல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்த கால்வாய் கட்டும்போது, அதாவது காமராஜர் ஆட்சி காலத்துல கட்டும்போது வடிவமைச்சிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பது கன அடி தண்ணி வந்து இந்த கால்வாய்க்கு கொண்டு வரக்கூடிய அமைப்புல தான் வடிவமைக்கப்பட்டு அதன் பெயர்ல தான் அந்த அரசாணையே இருக்குது. நூற்றி ஐம்பது கனஅடி தண்ணி கொண்டு வரணுங்கிற அரசாணையே வந்து ஐம்பது கனஅடி தண்ணி போறக்கூடிய கால்வாய்க்கு நூற்றி ஐம்பது கனஅடி தண்ணி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு மடையனும் ஜிஓ வந்து போட போறது இல்லை. நூற்றி ஐம்பது கன அடிக்கு மேல தண்ணியை வந்து கொண்டு போற அளவுக்கு வடிவமைச்சது பிறகுதான் இதுல குறைந்தது நூற்றி ஐம்பது கன அடி கொண்டு போனாலும் எந்தவித பாதிப்பும் இருக்காது, கொண்டு போக முடியும் அப்படிங்கிற எல்லா விதமான விதையும் சோதனைகளும் பண்ண பிறகுதான் இந்த அரசாணையை வெளியிட்டு இருப்பாங்க. அந்த காலத்துல இருந்து அதுதான் நடைமுறையா இருக்கு. ஆனா இதையுமே சபாநாயகர் என்ன சொல்றாப்ல, இது நாள் வரைக்கும் இந்த இப்போ தற்போது வரைக்கும் இந்த கால்வாயில அறுபது கன அடிக்கு மேல தண்ணி திறந்ததே கிடையாது. அதனால இதுல தண்ணி அறுபது அடி போலதான் வரும், வந்த அதிகபட்சம் அறுபது அடி தான் வரும் அப்படிங்கிற கருத்தையுமே வந்து சபாநாயகர் தான் பதிவு பண்ணியிருக்காப்புல. நம்ம வந்து இதை எடுத்துக்கிட்டு சொல்லலை.
முதல்வர் பொறுப்பேற்ற நாள் முதல் பேச்சிப்பாறை அணையிலிருந்து நூற்றி ஐம்பது கனஅடி வீதம் தண்ணீர் திறப்பதற்கு உத்தரவிட்டு அதன்படி தண்ணீர் திறந்து விடப்பட்டாலும் அந்த நூற்றி ஐம்பது கனஅடியை ஒருபோதும் எட்டியதில்லை. அறுபது கனஅடிக்கு மேல் இதுவரை அதிகமாக வந்ததில்லை. இன்று வரை அதே நிலைதான் இருக்கிறது.
சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதனால விவசாயிகளுடைய கடுமையான ஒரு தொடர் வந்து போராட்டம், தொடர் உழைப்புனால தான் இன்னைக்கு வந்து கொஞ்சமாவது இந்த ராதாபுரம் கால்வாயில் தண்ணி வருது. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொருத்தட்ட இருந்தும் இந்த ராதாபுரம் கடைமடை குளத்துக்கு தண்ணி வந்துட்டுங்கிறதுக்கு வந்து ஒரு பாவலா காட்ட விதமாக சிலர் சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை முக்கியமாக செஞ்சுட்டு இருக்கிறது ஒரு பத்திரிகைக்காரங்க, அதாவது ஒரு மீடியாக்காரரே இந்த மாதிரி செய்கிறது தான் உண்மையிலே ஒரு பெரிய வேதனையாக இருக்குது. அதாவது நீங்கள் யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து உங்கள் விசுவாசத்தை காட்டுறதுக்கு நீங்கள் ஜால்ராடிங்க, அதில் எந்த விதமான தப்பும் நாங்கள் சொல்கிறதே இல்லை. ஆனால் உண்மையை நீங்கள் மறைக்கிறது மிகப்பெரிய தப்பு. இவங்க வந்து இந்த சத்தியம் தொலைக்காட்சியில் வேலை பார்க்கக்கூடிய வனராஜாங்கிறவங்க ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க அன்னைக்கு காலையில். அதாவது மகேந்திரபுரம் குளம் வந்து நிரம்பியாச்சு அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோவை போட்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மகேந்திர குளம் நிரம்பியது, விவசாயிகள் மகிழ்ச்சின்னு சொல்லி ஒரு செய்தி பதிவு பண்ணியிருக்கீங்களே. நீங்கள் வந்து அந்த குளத்தை பார்த்தீங்களா? குளம் நிரம்பி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? ம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகுங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திருக்கீங்களே. முதல்ல ஐம்பது ஆண்டுகள்னா எத்தனை ஆண்டுகள்னு உங்களுக்கு தெரிஞ்சுதான் பதிவு பண்ணுறீங்களா, இல்லை சும்மா யாரோ சொல்லி கொடுத்ததை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கீங்களா? ஆ நீங்கள்லாம் ஒரு மீடியாவில் வேலை பார்த்து நீங்களாம் போடுற செய்தியெல்லாம் உண்மைன்னு நினச்சிட்டு மக்கள் நம்பிட்டு இருப்பாங்க. சரிங்களா? கொஞ்சமாவது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய அந்த விஷய மக்களுக்காக தான் அந்த இந்த மீடியாக்கள் எல்லாம், வேற யாருக்காக மீடியாக்கள் இருக்கு? நீங்க ஜால்ரா அடிக்கிறதுக்காக ஒருத்தர் வந்து இந்த மீடியாக்கள் கிடையாது. சரிங்களா? நீங்க முதல்ல தவறான ஒரு வழியில நீங்க போயிட்டு இருக்கீங்க. அதாவது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகுன்னு சொல்லியிருக்கீங்களே, அதுவும் சபாநாயகனுடைய கடுமையான முயற்சி, அவரு வந்து தூர்வாருவதற்கு அவர் எடுத்த கடுமையான செயல்பாடுகளால தான் தண்ணி வந்துன்னு சொல்றீங்க. சபாநாயகரே அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க, சரியா கால் தூர்வாரல, அறுபது கண்ணாடி தண்ணி தான் திறந்து விட்டோங்கிற விஷயத்த அவங்களே ஒத்துக்கிடுறாங்க. நீங்க என்னையா இது வந்து நீங்க மறைக்கிறீங்க? அது மட்டும் இல்ல, நீங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கீங்களே, நான் அந்த விஷயத்துக்கு நான் வரேன். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகுங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்திருக்கீங்களே, இந்த சபாநாயகர் தானே ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தண்ணி கொண்டு வந்தாருன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சபாநாயகர் அந்த ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு யாரு சபாநாயகர் தானே சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல யாரு இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு இருந்தா? ஏன் இத்தனை நாலு வருஷமா சபாநாயகரா இருந்து இந்த தொகுதியில தானே இருந்திருக்காங்க, ஏன் இந்த நாலு வருஷம் தண்ணி கொண்டு வரல? அஞ்சாவது வருஷம் தண்ணியா கொண்டு வந்திருக்காங்க? ஏன் அடுத்த எலெக்ஷன் வர போறதுனாலயா? இல்ல விவசாயிகள் வந்து தொடர்ந்து தண்ணி வரலங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுனால இந்த கபட நாடகம் ஆடுறீங்களா? ம் நாலு வருஷமும் இருந்தாங்களா, அப்ப ஏன் தண்ணி கொண்டு வரல? நீங்க தாங்க தண்ணி கொண்டு வரலங்கிறத சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர் மாசம் தென்மேற்கு பருவமழை, கடுமையான மழை, குத்திரபாஞ்சான்லையும் கன்னிமர தோப்புலையும் ஏகப்பட்ட வெள்ளம். அந்த வெள்ளத்தினாலதான் செஞ்செட்டி அணைக்கட்டு மூலமா பல குளங்களுக்கு தண்ணி வந்துச்சுங்க. அதுல ஒரு குளம் வந்து மகேந்திரபுரத்து குளமும் அந்த குளத்துக்கு வந்து அதாவது வந்தான் நம்ம ம- மரவன்பத்து குளத்துக்கும் தண்ணி வந்து மரவன்பத்து குளத்துல இருந்து வந்தான் போனான் வழியா போய் பண்ணையார் குளம் குளம் போய் நிரம்பி அதுக்கப்புறம் மகேந்திர குளத்துக்கு தண்ணி போய் மகேந்திர குளத்துல இருந்து மறுகால் விழுந்து அந்த எத்தனை குளங்கள் பெரிய விஜயாபதி வரைக்கும் தண்ணி போச்சு தெரியுமா? அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர்ல. ஆஹ் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? சபாநாயகரா பதவியேற் சபாநாயகர் வந்த அந்த வருஷத்திலேயே குளம் பெருவிச்சு, எல்லா குளமுமே பெருவிச்சு. அது வந்து செய்த பெய்த மழை காரணமா குத்திரபஞ்சன்ல வந்த தண்ணியும் அனுமன் நதியினுடைய தண்ணி, அதுல நிறைய உழவன் ஃபவுண்டேஷன் இந்த மாதிரி அதுலயும் தன்னார்வலர்கள் விவசாயிகள் கடுமையான ஒரு முயற்சி எடுத்ததுனால அந்த தண்ணி வந்துச்சு. தெரியுமா உங்களுக்கு இதெல்லாம்? இந்த கதைலாம் தெரியுமா? சும்மா நீங்க என்ன ஐம்பது வருஷம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ இன்னொன்னு சொல்லட்டுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல யாரு வந்து ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரா இருந்தா தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இல்ல, சாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரா இருந்தார் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும், அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இந்த ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரா இருந்தது இப்ப இருக்கக்கூடிய சபாநாயகர் அப்பாவு அவங்க தான். தெரியுங்களா யாருக்காவது இருந்தது? இதுல உங்களுக்கு இந்த செய்தி போட்டீங்களா? உங்களுக்கு இது தெரியுமா? அந்த அப்போ பத்து வருஷம் இருந்தாப்ல. அப்ப முதல்ல அஞ்சு வருஷம் தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருந்து ஜெயிச்சு தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் திமுகவுல இருந்து ஜெயிச்சு திமுக சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாங்களா? ஏன் அப்பமெல்லாம் ஏன் தண்ணி கொண்டு வரல? ஏங்க நீங்க தாங்க போட்டுட்டு உளறிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து மீடியாவுக்கு வந்து சரியான விஷயத்த சொல்லுங்க, சரிங்களா? சும்மா வந்து உங்களுக்கு வந்து நான் வேற மாதிரி சொல்லுவேன், உண்மையை சொன்னேன்னா வேற நல்ல ரொம்ப நாரி போகும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. தயவு செய்து சொல்றேன், உண்மையை வந்து எந்த காரணத்தை கொண்டும் மீடியாக்கள் மறைக்கிறது மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது, உண்மைக்கு புறம்பான விஷயங்களை நீங்க செய்யறதும் பெரிய தப்பு. அதை நீங்க முதல்ல திருந்திக்காங்க, திருத்திக்காங்க. இல்லைன்னா நாங்க இந்த மாதிரி அடையாளம் கண்டு திருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பத்திரிகையிலையோ அல்லது வந்து மீடியாவிலேயோ இந்த கால்வாயை பற்றி செய்திகள் வந்தா உடனடியே கலெக்டருடைய பிஆர்ஓ போனை போட்டு எதுக்கு உண்மைக்கு புறம்பான செய்தி போடுறீங்கன்னு சொல்லிட்டு பிஆர்ஓ வேற பேசிட்டு இருக்கிறாரு. ஏங்க உங்களுக்கெல்லாம் இதாங்க வேலை. எவ்வளவு கஷ்டப்பட்டுங்க இந்த ராதாபுரம் கால்வாயில தண்ணி வரலங்கிற விஷயத்த இவ்வளவு கொண்டு போய் இன்னைக்கு இந்த தொகுதியில ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில இருக்கிற யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, ராதாபுரம் கால்வாய் பத்தி தெளிவா சொல்லுவாங்க. ராதாபுரம் கால்வாய் எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது, கடைமடை குளம் எது, தண்ணி திறக்கிற இடம் எது, எத்தனை கிலோமீட்டர் தூரம், எத்தனை குளம், எத்தனை ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசனப்படுதுங்கிற வரைக்கும் இப்போ இந்த நேரத்துல கேட்டீங்கன்னா இந்த ராதாபுரம் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுற அளவுக்கு இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கெல்லாம் காரணம் என்ன காரணங்க? இந்த விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததுனாலதான் காரணம். மக்களுக்கு என்னைக்கு விழிப்புணர்வு வந்து மக்கள் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தாங்க அரசியல்வாதிகளும் மாறுவாங்க, அரசு அதிகாரிகளும் நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால இந்த மாற்றங்கள் தொடர்ந்து நிகழணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா மக்கள் வந்து தன்னிச்சையா நீங்களும் இந்த விஷயத்தை என்னைக்கு எதிர்த்து கேட்குறீங்களோ அன்னைக்கு தான் இந்த ராதாபுரம் கால்வாய் பிரச்சனையா இருக்கட்டும், கொடுமுடி அணையிலேருந்து வரக்கூடிய தண்ணியா இருக்கலாம், அனுமன் நதியிலிருந்து வரக்கூடிய தண்ணியா இருக்கலாம், இந்த மாதிரியான எல்லா தண்ணிகளும் நம்ம முதல்ல வந்து நம்ம மனுஷன் மட்டும் இல்லைங்க, எத்தனையோ ஜீவராசிகளும் வந்து தண்ணியை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்குது. இந்த உலகம் வந்து உண்மையிலே ஒரு சிறப்பாக வாழணும்னா தண்ணி ஒன்னால தான் முடியும். அதை வந்து எந்த காரணத்தை கொண்டும் நம்மளுடைய உரிமைகளை இழந்து விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய இந்த பதிவின் இறுதி கருத்து. நன்றி.